சௌராஷ்டிரி பாபு மாதிரி அன்பம் கெராசி சந்தோஷம் எல்லாமே சிலகாயி படம் பிராக்சர்யா தமிழ் படமும் சௌராஷ்டிர படம் சவையில் சட்ட கராட்டியா அப்போ எங்க ஹோட்டல் பாசக்காரியா இப்ப பிரமாண்ட அவன் முப்பது நாப்பது பேருக்கு சுவாயி ஏசி ரூம் சார் ஏசி ரூம்லி உட இருபது பேருக்கு சுவாயி அதுல மாதிரி அந்த விதி எங்க ஊராசி அசியாம சீலுவாயி அந்த ராஜி ਦੇਖਣਾ ਉਹਦਾ ਕਾਇਮ ਬਣਿਆ ਅਧਿਆਪਕ ਕਿ ਉਹਦਾ ਯੂਨੀਫਾਰਮ ਦੇ ਰਾਦੀ ਯੂਨੀਫਾਰਮ ਦੇ ਉਹਦਾ ਸਟੈਂਡਰਡ ਸਟੈਂਡਰਡ ਹੋਏ ਆ ਮੋਦਨਾਲ ਔਰ ਮੇਕਨ ਚੰਦਗਰੜੀਆ ਇਹਲਾ ਵੀ ਮੋਦਨਾਲ ਸਾਰੀਆ ਅਸਕੇ ਔਰ ਮੇਕਨ ਮੇਦੀ ਚੂਰ ਕਾਮ ਕਰ ਰਾਦੀ ਉਹਦਾ ਰਣਪੁਰਾ ਇੱਕ ਦੰਦਸ ਲਵਰ ਜੇ ਨਪਰਾ ਔਰ ਸਭ ਤੋਂ ਬੇਕਨ ਕੋ ਸਾਥ ਲਾਇਕ ਨੂੰ ਸਦੋ ਕਰ ਰਾਦੀ ਅਗਰ ਅਗੋਂ ਬਿਚਤੀ ਸੇ 7 ਸਾਲਾ ஒரு ஒரு காத்தே அப்படின்னு அஸ்தியா நீக்கணும் ஸ்டாண்டர்ட் ஹோட்டல் சீரானோ தெங்க தங்க நான் தெரியணும் அஸ்கிதங்க எங்கேயா தீராணும் இல்ல மரிசி ஏட்மெல்லாம் அங்க தீராச்சி ரொம்ப சந்தோஷமா எல்லா சாதியாவும் அவரு மெங்கானிய அஸ்கிதமா உள்ள பிஹாரும் அவரு மெங்கானாவிய பாய் பிஹாரும் நீ அது எல்லா அவருக்கான புனா காத்தே அம்மதவி மொட்டை விஷயமும் சில மாமாவி தான் அண்டிகளையும் தென்னம்பி தென்புள்ளி அம்மையாடி காத்தே அப்புறம் சத்த சில மாமியும் ஹோட்டல் ஹனுமந்திரோ ஆஹ் அம் அப்புறம் போரவிடராசி சிம்பூர் சாத்தா சோலபார் சாத்தா துவாசாத்தா ராஜ் சாத்தன்

ஜனிகி பவன் அவோ அபிலும் அவரு கல்யாணம்

Sundar.

मर सुन्दर